விடுதலை புலிகள் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனை நான் மிகவும் மதிக்கிறேன் அப்படி என்று சொல்லி சரத் பொன்சேகா இன்னும் ஒரு தகவலை வந்து சொல்லி இருக்கிறார். அவர் என்னத்துக்காக இதை சொன்னவர் அப்படி என்று சொல்லி இன்றைக்கு இந்த காணொலியில் நாங்கள் தெளிவாக கதைப்போம். அடுத்ததா இப்ப அதிக அளவுல பெரிய பேசு பொருளா பரபரப்பாகின விஷயம் சங்குப்பட்டியில கண்டெடுக்கப்பட்டு அந்த பெண்ணின் உடலம், அது பற்றி பல்வேறு விதமான தகவல்கள் எல்லாம் வெளியிடப்பட்டது. இப்ப உண்மையில என்னதான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி உண்மையான தகவல் வந்து வெளியாகி இருக்குது. அப்ப அதையும் நாங்கள் இன்றைக்கு இந்த காணொலியில விரிவா கதைக்க போறோம். இது மாத்திரம் இல்லாமல் சரத் பொன்சேகா சொன்ன சில விஷயங்களுக்கு நாமல் ராஜபக்ஷ முடிந்தால் அந்த காணொலியை வெளியிடுங்கள் பார்ப்போம் என்று சொல்லி ஒரு சவால் ஒன்றை விட்டிருக்கிறார். அப்ப என்ன காரணம் என்று சொல்லி அதையும் பார்க்க போறோம். கணேமுல்ல சஞ்சீவ என்ற கொலை சம்பவம் தொடர்பில் தேடப்பட்டு கொண்டு வந்த இஷாரா செவ்வந்தி இப்ப பிடிபட்டிருக்கிறார். ஆக இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் பற்றி தான் இன்றைக்கு இந்த காணொலியில நாங்கள் தெளிவாக பார்க்க இருக்கிறோம். காணொலிக்கு போறதுக்கு முதல்ல யாராவது முதல் தடவையா எங்க சேனலை பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கன்னு சொல்லிக்கொண்டு இன்றைக்கு இந்த காணொலியோடு இணைந்து பேச போறேன் நான் சுதர்ஷினி சசிகர். சமீபத்திய நாட்கள்ல சரத் பொன்சேகா சொல்கின்ற விடயங்கள் தான் அதிக அளவுல வெளிப்பரப்புல பெரிய பேசு பொருளா மாறிக்கொண்டு இருக்குது. இப்போ அவர் என்ன சொல்லி இருக்கிறாருண்டா, விடுதலை புலிகளினுடைய தலைவர் பிரபாகரனை வந்து நான் மதிக்கிறேன் அப்படி என்று சொல்லி இருக்கிறார். என்ன காரணத்துக்காக தான் மதிக்கிறேன் என்று சொல்லி சொன்னால், இலங்கையில இறுதி யுத்தம் நடந்த கால பகுதியில சரத் பொன்சேகா மாதிரியானவர்கள் வந்து மும்முரமா தாங்கள் தாக்குதல்களை நடத்தி கொண்டு இருக்கேக்குள்ள விடுதலை புலிகளினுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் தான் தப்பி ஓடுறதுக்காக எந்த ஒரு முயற்சிகளையும் வந்து அவர் எடுக்கல. கடைசி சண்டை வரைக்கும் அந்த இறுதி யுத்தத்துல அவர் இருந்து போரிட்டவர். இறுதி தோட்டா முடிகின்ற வரைக்கும் அவர் போரிட்டவர். இதனால நான் அவரை மதிக்கிறேன். ஏனென்று சொன்னா தன்னுடைய இனத்துக்காக இப்படி மக்களுக்காக நின்று போராடிய ஒரு தலைவன் அப்படி என்று சொல்லியும், அதனால நான் வேலுப்பிள்ளை பிரபாகரிடம் மதிக்கிறேன் என்று சொல்லியும் அவர் ஒரு கருத்தை சொல்லி இருக்கிறார். இப்ப சரத் பொன்சேகா சொல்கின்ற விஷயங்கள் வந்து அதிக அளவுல சர்ச்சையான விஷயங்களா மாறிக்கொண்டு வந்தது. இந்த வரிசையில தான் அவர் கடந்த நாட்கள்ல சொல்லி இருந்தவர் கோட்டாபய ராஜபக்ஷ சவேந்திர சில்வாவுக்கு சொன்னதான விஷயம், அதாவது இந்த இறுதி யுத்தத்துல வெள்ளை கொடிகளோட வந்து சரணடைந்தவர்களை சுட்டுக் கொல்லுமாறு கோட்டாபய ராஜபக்ஷ சொன்ன அந்த ஒரு ஆடியோ தன்னிட இருக்குன்னு சொல்லியும் மிக விரைவில் தான் அதை வெளியிட போறேன் என்று சொல்லியும் சரத் பொன்சேகா சொல்லி இருந்தவர். இதுக்கு நாமல் ராஜபக்ஷ என்ன சொல்லி இருக்கிறார் என்று சொன்னா, முடிந்தால் நீங்கள் அந்த காணொலியை இல்லைன்னா அந்த ஆடியோவை வந்து வெளியிடுங்கோ. ஏனென்றா உங்களை நம்பி சில வேளை கோட்டாபய ராஜபக்ஷ அப்படியான தகவல்களை பகிர்ந்திருக்க முடியும். ஆனா நீங்க நம்பினவர்களுக்கு துரோகம் செய்கின்ற ஒரு நபரா இருக்கேக்குள்ள இப்ப உங்களை நம்பிக்கொண்டு இருக்கிற ஆட்கள் இனிமேல் உங்களை நம்புவிடமோ அப்படி என்று சொன்னால் நீங்கள் அதனை வெளியிடுங்கள், தைரியமா வெளியிடுங்க அப்படி என்று சொல்லியும் சொல்லி இருக்கிறாங்க. சரத் பொன்சேகா தன்னை நம்பினவர்களுக்கு வந்து துரோகம் செய்யக்கூடிய ஒரு நபர் அப்படி என்று சொல்லியும் நாமல் ராஜபக்ஷ அந்த விஷயங்களை வந்து பகிர்ந்து கொண்டிருந்தவர். இந்த தகவல்கள் இருக்கு. அடுத்ததான ஒரு தகவல் உண்டு, மிக பரபரப்பான ஒரு விஷயம். கடந்த பன்னிரெண்டாம் திகதி சங்குப்பட்டி பாலத்திற்கு அருகில வந்து ஒரு இளம் பெண் ஒருவரினுடைய சடலம் ஒன்று கரை ஒதுங்கி இருந்தது. அப்படி அந்த சடலம் கரை ஒதுங்கி இருந்த நிலையில பல்வேறுபட்ட தகவல்கள் வந்து தெரிவிக்கப்பட்டது. பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டார், முகம் எரிக்கப்பட்டிருந்தது அப்படின்னு சொல்லி நிறைய தகவல்கள். வயது கூட பதினெட்டுல இருந்து இருபத்தி ரெண்டு வயதுக்கு இடையில இருக்கும் என்று சொல்லித்தான் அதுல இருந்து கணிப்புகள் இருந்தது. ஆனா இது எல்லாமே வந்து ஒரு போலியான தகவல்கள். இந்த தகவல்களை தான் நாங்களும் ஏற்கனவே பார்த்திருந்த நாங்கள். ஆனா இப்ப வந்து ஒரு தகவல் ஒன்று வெளிவந்திருக்கு. அது என்னன்னு சொல்லி சொன்னால், அந்த இளம் பெண் காரைநகர் பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி ஆறு வயது இருக்கின்ற இரண்டு பிள்ளைகளினுடைய தாயார். இவர்தான் சடலமா மீட்கப்பட்டிருந்தவர். அப்படி சடலமா மீட்கப்படையக்குள்ள அவருடைய ஆடைகள் எல்லாம் கிழிந்த நிலையில, அவருடைய முகம் வந்து கொடூரமா தாக்கப்பட்ட நிலையில, எரிஞ்ச நிலையில தான் அந்த சடலம் வந்து எடுக்கப்பட்டிருந்தது. சடலத்தை எடுத்த உடனேயே பலரும் வந்து பல்வேறு விதமான கருத்துக்களை சொல்லி இருந்தது. எப்படி என்றா இது வந்து பாலியல் துஷ்பிரயோகமாக இருக்கலாமான்னு சொல்லி பலவேறான செய்திகள் வந்து நேற்றைக்கு இரவுக்கு முதல் வரைக்கும் அப்படியான செய்திகள் தான் வந்தது. ஆனா நேற்று இரவு தான் தெளிவான ஒரு தகவல் ஒன்று கிடைக்கப்பெற்றிருந்தது. என்னன்னு சொன்னா, இந்த முப்பத்தி ஆறு வயதான இரண்டு பிள்ளைகளினுடைய தாயான குறித்த நபர் என்ன செய்திருக்கிறார்னா, வீட்டில இருந்து தன் கணவன்கிட்ட சொல்லிட்டு வெளிக்கிட்டு இருக்கிறா. தன்னுடைய நண்பை ஒருவரோட தன் வவனியாக செல்வதாக கூறிவிட்டு ஒரு பத்து பவுன் நகையையும் போட்டுக்கொண்டுதான் போயிருக்கிறார். அதுக்கு பிறகு அவன் உடலம் வந்து கண்டெடுக்கப்பட்டிருக்குது. அந்த உடலத்துல எந்த ஒரு நகையும் இல்லை. ஆக இது ஒரு நகைக்காக செய்யப்பட்ட கொலை அப்படி என்று சொல்லிதான் இதுவரைக்கும் தகவல்கள் வெளியாகுது. யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையில பிரேத பரிசோதனைக்காக கொண்டு வந்ததுக்கு பிறகு இந்த மருத்துவ பிரேத பரிசோதனை அறிக்கையெல்லாம் வந்ததுல இருந்து அதுல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, அந்த பெண்ணினுடைய தலைப்பகுதியில வந்து பாரிய அளவான அடிகாயங்கள் இருக்குது. அது மாத்திரம் இல்லாமல் அவருடைய முகம் வந்து ஒரு திரவம் ஊற்றி எரிக்கப்பட்டிருக்குது. அதே மாதிரியாக அவருடைய அவருக்கு வந்து பலத்த அடிகாயம் இருக்கிறதுக்கான ஆதாரங்களும் இருக்குன்னு சொல்லப்படுது. இவர் வந்து தன்னுடைய கணவருக்கு சொல்லி இருக்கிறா, தான் வந்து தன்னுடைய ஒரு நண்பையோட வவனியாக்கு போக போறேன் என்று சொல்லி போட்டுதான் வவனியாக்கு போறதுக்காக வெளிக்கிட்டு இருக்கிறாவாம். அப்படி இருக்கைகளை தான் இவ காணாமல் போயிருக்கிறா. அதன் பின்னதாகத்தான் இந்த சடலம் வந்து கரை ஒதுங்கி இருக்குது. ஆனா இவ தன்னுடைய கணவனிட்ட சொன்ன மாதிரி அவ நண்பியோடையும் போக இல்லை, வவனியாகவும் போக இல்லை. அப்ப இவ சொன்ன அந்த தகவல்கள் வந்து ஒரு போலியான தகவல்கள் என்று சொல்லி தெரிய வருகின்றது. அதோட இவ வந்து ஒரு பத்து பவுன் நகையை அடைஞ்சு கொண்டு போயிருக்கிறா. இப்ப அந்த சடலத்தை பார்க்கக்குள்ள அதுல வந்து நகைகள் இல்லை என்று சொல்லப்படுது. அது மாத்திரம் இல்லாமல் இவ வந்து கொலை செய்யப்பட்டது மிகவும் சித்திரவதை செய்து கொலை செய்யப்பட்டிருக்கிறா. அதோட வந்து என்னன்னு சொன்னா அவன் உடம்புல வந்து காயங்களும் இருக்குது. இது மாத்திரம் இல்லாமல் அவ வந்து பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாக்கப்படல அப்படின்னு சொல்லி அறிக்கைகள் வந்து தெளிவா குறிப்பிடுது. அது மாத்திரம் இல்லாமல் இன்னும் ஒரு விஷயம் என்னன்னா, இவ அணிந்திருந்த பத்து பவுன் நகைகளும் வந்து எங்கேயே தெரியல. அப்படியேட்டா நகைகளுக்காகத்தான் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கு, இந்த கொலை சம்பவம் நடைபெற்றிருக்கு என்று சொல்லியும் தான் இப்போ அதிக அளவுல தகவல்கள் தெரிய வருது. இருந்த பொழுதிலும் இந்த சம்பவத்தோட தொடர்புடையவர்கள் கைது செய்யப்படுகின்ற வரைக்கும் இதன் உண்மையான உறுதித்தன்மையை நாம சொல்ல முடியாது, உண்மையில என்ன நடந்திருக்குது அங்கே என்று சொல்லி. ஆக இந்த சம்பவத்தோட தொடர்புடையவர்கள் மிக விரைவில் கைது செய்யப்பட வேண்டும் என்றதுதான் எல்லாற்ற எதிர்பார்ப்பாவும் இருக்கு. ஏன்னு சொன்னா தமிழர் தாயக பகுதிகளில் இப்படியான சம்பவங்கள் நடக்கக்குள்ள அது அதிக அளவுல பெரிய ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்துற விஷயமா இருக்கிறதுனால இந்த மாதிரியான சம்பவங்களை ஏற்றுக்கொள்வது முடியாத ஒரு விஷயமாக இருக்குது. ஆக இப்படி ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருந்தது. இது பல அதிர்வலைகளையும் ஏற்படுத்தி இருந்தது நாங்கள் காணக்கூடிய மாதிரியாக இருக்குது. கணேமுல்ல சஞ்சீவ நீதிமன்ற வளாகத்துக்குள்ள வச்சு துப்பாக்கியால சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருந்தவர். இந்த சம்பவத்தோட தொடர்புடைய அந்த துப்பாக்கிதாரி வந்து கைது செய்யப்பட்டவர். இந்த சம்பவத்துக்கு உடந்தையாக இருந்த குற்றச்சாட்டுல இஷாரா செவ்வந்தி தேடப்பட்டு கொண்டு வந்தார். அதாவது நீதிமன்ற வளாகத்துக்குள்ள வந்து குறித்த நபரிட்டு அந்த துப்பாக்கியை ஒப்படைத்தது வந்து இஷாரா செவ்வந்தி என்று சொல்லி விசாரணைகள்ல தெரிய வந்த அடிப்படையில இஷாரா செவ்வந்தியை தேடி பிடிக்கிறதுக்கான முன்முறமான நடவடிக்கைகள் எல்லாம் முன்னெடுக்கப்பட்டு கொண்டு வந்தது. இந்த நேரத்துல இஷாரா வந்து வெளிநாட்டுக்கு எங்கேயும் தப்பி ஓடிட்டாவா, இல்லைடா இலங்கையில இருக்கிற காடுகளுக்குள்ளதான் எங்கேண்டாலும் மறைஞ்சிருக்கிறாவா, இஷாரா செவ்வந்தி எங்க எங்க என்று சொல்லித்தான் பரபரப்பாக தேடப்பட்டு கொண்டு வந்த நிலையில இஷாரா செவ்வந்தி நேபாளத்துல வைத்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதோட இஷாரா செவ்வந்தியோட இன்னும் நான்கு பேரையும் கைது செய்திருக்கிறோம். நேபாளம் போலீசார் தான் கைது செய்ததாக குறிப்பிடப்படுகின்றது. இதன் பின்னதாக இவர்கள் இனி இலங்கைக்கு கொண்டு வரப்படுவதற்கான நடவடிக்கைகள் எல்லாம் எடுக்கப்படும். ஆக இவ்வளவு நாளும் பெரிய பரபரப்பா நடந்த ஒரு சம்பவத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி இஷாரா செவ்வந்தி கைதாகி இருக்கிறார். இனி இஷாரா செவ்வந்தி கைதானதுக்கு பிறகு தெரிய போகுது இதோட தொடர்புடைய ஒவ்வொரு நபர்களும் யார் யார் என்று சொல்லி. ஆக இஷாரா செவ்வந்தி கைதான ஒரு விடயம் இன்றைய இன்றைய நேரத்தை பொறுத்த வரைக்கும் மிகவும் ஒரு பரபரப்பான செய்தியா நாங்கள் இப்ப பார்க்கக்கூடிய மாதிரியான செய்தியா இருக்குது. ஆக இன்றைக்கு இந்த காணொளியில நாங்கள் இப்படியான தகவல்களை தான் பார்த்திருக்கிறோம், பகிர்ந்திருக்கிறோம். ஆக இது தொடர்பான உங்களோட கருத்துக்களையும் எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்லிக்கொண்டு இன்றைக்கு நாங்கள் இந்த காணொளியை நிறைவுக்கு கொண்டு வரேன். நன்றி உறவுகளே.